அதிமுக வாங்கிய வாக்குகளை விட அதனுடைய 60%, அதனுடைய 80%, அதனுடைய 100% வாக்குகள் வந்து பிஜேபி தனித்து நின்று வாங்கியிருக்குங்கிறதும் நிதர்சனமான உண்மை. ஸோ பிஜேபியுடைய வாக்குகள் வளர்ந்துட்டு இருக்குங்கிறதுக்கு இன்னொரு உதாரணம் சொல்லிடுறேன். இந்த ஆதரவு வாக்குகள்ங்கிறது என்ன? இவங்க எல்லாரும் சேர்ந்தா மொத்தம் 60%. நீங்க அமெரிக்காக்குள்ள மட்டும் வச்சுக்க போறாங்களா? சீனால மட்டும் வச்சுக்க போறாங்களா? கொக்கோ கோலா கூட தான் நான் தயாரிக்கல, பெப்சி கூட தான் நான் தயாரிக்கல, ஈவே ராமசாமி பெரிய இவருடைய மண்ணு தமிழ்நாடுங்கிறது தான் நீங்க கண்டுபிடிச்சிங்களா? எழுத படிக்க தெரியாதவர் தமிழ் மொழியை மாற்றி கொடுத்தாருன்னு சொல்ற அளவுக்கு முட்டாள்களா நம்ம இருக்கோம். வித்தியாசம் தெரியாம தானே எல்லாருக்கும் 2 ஏக்கர் நிலம் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு ஐயோ இது ஹெக்டேர்ல தான் இருக்கு, ஏக்கர்ல இல்லை, நான் தப்பா படிச்சுட்டேன் அப்படின்னு சொன்னவர் தானே நீங்க. நாம வந்து பாரம்பரியத்தையும் கலாச்சாரத்தையும் ஏன் காப்பாத்துறோம் தெரியுமா? பஞ்சாங்கத்தை காப்பி அடிச்சு கூட உனக்கு எழுத தெரியாது. பூத் ஸ்லிப்பை வச்சுக்கிட்டு 20,000 ரூபாய் கொடுத்து ஓட்டு வாங்குறதுங்கிறது உனக்கு மட்டும்தான் தெரியும், என்னால் சத்தியமா பண்ண முடியாது. இந்துக்களில் 65% பேர் தான் இந்தியர்களாக வாழ்கிறார்கள்னு என்னால் வெக்கம் மானம் சூடு சொரணை இல்லாமல் ஓப்பனாக ஒத்துக்க முடியும்.
Narathar Media உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகர் Ravi TDS அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம்.
தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை சொல்கிறார், திராவிட கட்சிகளுடன் பாஜக பயணித்தால் வரக்கூடிய தேர்தலையும் சரி 2% மேலே வாக்கு சதவீதம் உயராது, ஏற்கனவே தமிழக பாஜக வளர்ந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்றார். இதை நீங்க எப்படி?
இல்லை, வளர்ந்துட்டு இருக்குங்கிறத அவர் உங்கள் முன்னாடி நிரூபிச்சிருந்தார். ஆனால் சில பேர் முட்டாள்தனமாக இதுக்கு இவரை விட சிபிஆர் அதிக வாக்கு வாங்கியிருக்காரு, இதை விட 2016 வந்து 2% அதிகம் வந்தது அப்படின்னுலாம் பேசுகிறவங்கள நீங்கள் பார்க்குறீங்க. உள்ளுக்குள்ளே உட்காந்துக்கிட்டே பேசுகிறவங்கள கூட நீங்கள் பார்க்குறீங்க. அதுதான் தவறு. போன தேர்தலில் 13 இடத்துல ரெண்டாவது இடத்துக்கு நம்ம வந்தோங்கிறதும், அதில் 10 பிஜேபி நேரடியாக போட்டி போட்டதும், மீதி 3 வந்து அந்த அவங்களுடைய கூட்டணியிலிருந்து வந்ததுங்கிறதும் நிதர்சனமான உண்மை. அதை எப்படி நீங்கள் புறந்தள்ளிட்டு பேச முடியும்? நம்பர் 1. ரெண்டாவது, அதிமுக வாங்கிய வாக்குகளை விட 2019 2021 அதிமுக கூட்டணியில் பிஜேபி இருக்கும்போது அதிமுக வாங்கிய வாக்குகளை விட அதனுடைய 60%, அதனுடைய 80%, அதனுடைய 100% வாக்குகள் வந்து பிஜேபி தனித்து நின்று வாங்கியிருக்குங்கிறதும் நிதர்சனமான உண்மை. ஸோ அது வளர்ந்துருக்கா வளர்ந்துருக்கான்னு கேட்டால் யானை மாதிரி வளர்ந்ததுக்கு அப்புறம் தான் நீங்கள் பேசுவீங்கன்னா கொஞ்சம் உங்களுடைய பில்டிங்கை பெருசாக கட்டுங்க, யானை உள்ளே வந்துடட்டும் அப்படின்னு தான் நான் சொல்ல முடியும். நீங்கள் இன்னும் நோட்டா கட்சி அப்படின்னு நோட்டு கொடுக்குற கட்சியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொன்னால் ரொம்ப சந்தோஷம், இப்படியே இருங்க, அந்த இருட்டில் இருந்தீங்கன்னா தான் உங்களுக்கு தூக்கம் வரும், நல்லதுன்னு நம்ம சொல்லுவேன். ஸோ பிஜேபியுடைய வாக்குகள் வளர்ந்துட்டு இருக்குங்கிறதுக்கு இன்னொரு உதாரணம் சொல்லிடுறேன். நான் விஜயை பற்றி பேசும்போது விஜய் வரணும், வந்தால் தான் நல்லதுன்னு நான் பேசுகிறேன். உடனே நிறைய பிஜேபி அன்பர்கள் ஏன் நீங்கள் விஜய் வந்து தூக்கி விடுறீங்க அப்படின்லாம் நாம் தூக்கி விட்டு அவர் ஒன்றும் இதுவாக போகிறதில்ல, இருந்தாலும் அவங்க சொல்கிறாங்க. அப்போ என்னோட கேள்வி என்னென்னா, திமுகவின் ஆதரவு வாக்குகளை பிரிக்கக்கூடிய வல்லமை விஜய் கிட்ட இருக்கு. ஆதரவு வாக்குகளை அதிமுகவாலேயே பிரிக்க முடியாது.
அதிமுகவுடைய ஆதரவு வாக்குகளை திமுகவாலேயே பிரிக்க முடியாது. ஆனால் அதிமுகவுடைய ஆதரவு வாக்குகளை விஜயால் பிரிக்க முடியும். பெண்கள் 40+ இருக்கிறவங்க விஜய்க்கு ஓட்டு போட்டுருவாங்க, 25- இருக்கக்கூடிய வாலிபர்கள் ஓட்டு போட்டுருவாங்க. ரொம்ப சிம்பிள். அப்போ எதிர்வாக்குகளை வாங்கக்கூடியது தான் என்னுடைய வேலை, பிஜேபியோடைய வேலை. இந்த ஆதரவு வாக்குகள்ங்கிறது என்ன? இவங்க எல்லாரும் சேர்ந்தா மொத்தம் 60%. திமுகவா, அதிமுக, விசிகா, தவெக யாராக இருந்தாலும் அது 60% தான். அதுக்கு மேலே வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. இந்த 40% மட்டும் அந்த 73 தொகுதிகளில் எங்கே ரெண்டாவது இடத்துக்கு வந்தாங்களோ அந்த 73 தொகுதிகளில் மட்டும் பிஜேபி ஃபோக்கஸ் பண்ணாலே நாளைக்கு சட்டசபையில் அந்த 80ல் 60 வின் பண்ணாலும் பெரிய ஃபோர்ஸ் தான். இன்றைக்கி அதிமுகவுடைய சீட் என்ன? 66. 40 வின் பண்ணாலுமே பெரிய ஃபோர்ஸ் தான். ஏன்னா இன்றைக்கி மூணாவது கட்சிக்கு எதுக்குமே 40 சீட்டு கிடையாது. ஸோ இது பிஜேபியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நம்பிக்கையோடு இதில் இறங்க முடியும். அவங்க பண்ண வேண்டியதெல்லாம் அந்த 73 தொகுதியை கரெக்டாக கான்சென்ட்ரேட் பண்ணி ஃபோக்கஸ் பண்ணிவிட்டு தனியாக நின்றா கூட எந்த தப்பும் இல்லை. ஏன்னா போன வாட்டி தனியாக நின்ற கதை தானே 2024 வாசனையாக இருந்தார். அதன் மூலமாக காங்கிரஸினுடைய இன்னும் அந்த மானம் எல்லாம் இருக்கிற உங்களுடைய வாக்கு வந்து காங்கிரஸை விட்டு இங்கே வந்தது. இல்லைன்னா சொல்லுங்க எஜமான திமுக கிட்ட தான் போய் நின்றுட்டு இருந்தாங்க, அது வேறு விஷயம். பாமகவுடைய வாக்குன்னு ஒன்று இருக்குது, அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அது கரெக்டாக ஸ்ருதி சேர்ந்தால் இசையாகும், ஸ்ருதி சேரலைன்னா பேதமாயிடுங்கிறது அந்த அந்த மாதிரியான கட்சிகள், தேமுதிக அந்த மாதிரியான கட்சிகளுடைய லெவல். ஸோ இந்த 2024 பிஜேபி வாங்கின அந்த வாக்குகளே பறைசாற்றும் பிஜேபி வளர்ந்துருக்குங்கிறதுக்கு. அதுக்கு ஒன்றும் பெருசாக சொல்லணும். அது என்ன காம்ப்ளான் சாப்பிட்டா வளர போகுது.
மனோஜ் தங்கராஜ் வந்து திமுக சார்ந்தவர் என்ன சொல்கிறாருன்னா, அமெரிக்கா வந்து சாட் ஜிபிடி அப்படின்னு ஒரு ஏஐ இது பண்ணுறாங்க, சீனா வந்து டீப் சீக் அப்படின்னு சொல்லி ஒரு ஏஐ இது பண்ணியிருக்காங்க. மற்ற நாடுகள்லாம் அறிவு வளர்ச்சியில் வந்து கொடி கட்டி பறந்துகிட்டு இருக்கும்போது இந்தியா மட்டும் மோடி அவர்களோட ஆட்சியில் கோமியம் இந்த மாதிரியான இதில் வந்து கும்பமேளா அது மாதிரியான இதில் வாட்ஸ்அப் யூனிவர்சிட்டியில் வந்து இது உண்மையாக பொய்யான்னு சொல்லி அது மாதிரியான இது தேடலில் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு.
அமெரிக்கா பண்ண சாட் ஜிபிடியோ அல்லது டீப்சீக்கோ யார்கிட்ட விற்பனை பண்ண போகிறாங்க? நீங்கள் வெங்காயம் விளைய வச்சிட்டீங்க, நீங்கள் தான் மிராசுதார். அவர் தக்காளி விளைய வச்சிட்டாரு, அவர் தான் மிராசுதார். வாங்கினா தானே. நீங்கள் அமெரிக்காக்குள்ளே மட்டும் வச்சுக்க போகிறாங்களா? சீனாவில் மட்டும் வச்சுக்க போகிறாங்களா? கொக்கோ கோலா கூட தான் நான் தயாரிக்கலை, பெப்சி கூட தான் நான் தயாரிக்கலை. ஆனால் எனக்கு ஒரு பிரச்சனைனா சித்த வைத்தியத்துக்குள்ளே தான் நான் போகிறேன். எனக்கு ஒன்று நல்லா தெரியும், மனோஜ் தங்கராஜுங்கிறவர் யார்? ஒரு தவறான வார்த்தையை சொல்லிட்டு அப்படியே அந்த பதிவை நீக்கினவர் தானே அவர் தானே. அவர் வேணும் ஒன்றும் பெரிய ஜாம்பவான்லாம் இல்லையே. நான் அப்போ மாற்றி கேட்குறேன், நீங்கள் தான் கோமூத்திரம் நீங்கள் சொல்லக்கூடியதை குடிக்கிறது இல்லைல்ல, நீங்கள் மிகப்பெரிய அறிவாளி தானே, நீங்கள் கண்டுபிடிச்சது இந்த உலகத்தில் என்ன?
ஈவே ராமசாமி பெரிய இவருடைய மண்ணு தமிழ்நாடுங்கிறது தான் நீங்கள் கண்டுபிடிச்சிங்களா? நீங்கள் எதை கண்டுபிடிச்சிங்க? இந்த 120 வருஷத்தில் 1880ன்னே எடுத்துக்கோங்க. 1880 ஈவே ராமசாமி ஐயாவுடைய இதுன்னு வச்சுப்போம். அதிலிருந்து இந்த திராவிட கலாச்சாரம் அப்படிங்கிறது என்ன கண்டுபிடிச்சு கொடுத்துருக்கு? எழுத படிக்க தெரியாதவர் தமிழ் மொழியை மாற்றி கொடுத்தாருன்னு சொல்கிற அளவுக்கு முட்டாள்களாக நம்ம இருக்கோம். தமிழ் மொழியை எடுத்த மாற்றி கொடுத்தது யாருன்னு கேட்டால் அதோ அவர் தான். அவர் என்ன படிச்சிருக்காருன்னா அவர்லாம் ஒன்றும் பெருசாக படிக்கலீங்கிற அந்த மாதிரியான பொசிஷனில் வச்சுருக்கீங்க. நீங்கள் எதை மாற்றி கொடுத்தீங்க? நீங்கள் கண்டுபிடித்தது இந்த உலகத்தில் என்ன? ரெண்டே ரெண்டு மட்டும்தான். கருப்பு, அதுக்கான அர்த்தங்கள் உங்களுக்கு தெரியும். இன்னொன்று வந்து இந்த திரைப்படம் மூலமாக ஒரு கவர்ந்து விட முடியும் அப்படிங்கிறதுக்காக இன்றைக்கும் நீங்கள் ஒரு கண்ட்ரோல் வச்சுருக்கீங்க. இதை தவிர திராவிட முன்னேற்ற கழகம் அல்லது அதிமுகவையும் சேர்த்துக்கோங்க. ஜெயலலிதா அம்மா எம்ஜிஆருங்கிறத நீங்கள் தனியாக வச்சுக்கோங்க. ஏன்னா ஜெயலலிதா அம்மானா உடனே எல்லாருக்கும் மழைநீர் சம்பந்தமான விஷயம் தெரியும். உங்களுக்கு தான் ஹெக்டேருக்கும் ஏக்கருக்குமே வித்தியாசம் தெரியாத. வித்தியாசம் தெரியாமல் தானே எல்லாருக்கும் 2 ஏக்கர் நிலம் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு ஐயோ இது ஹெக்டேரில் தான் இருக்குது, ஏக்கரில் இல்லை, நான் தப்பாக படிச்சுட்டேன் அப்படின்னு சொன்னவர் தானே நீங்கள். நீங்கள் கண்டுபிடிச்சது என்னங்கிறத நம்ம கேட்கணும்ல. ஏன்னா அண்ணாதுரை சொன்னதாக சொல்லுவீங்க, கென்னடி சொன்னார், ஒரு விரலை நீட்டினா 3 விரல் ஒன்றை பார்க்கும் அப்படிங்கிறது. அப்போ அந்த 3 விரலுக்கான பதில் எனக்கு தெரியுமே. ஸோ நாம் வந்து பாரம்பரியத்தையும் கலாச்சாரத்தையும் ஏன் காப்பாற்றுறோம் தெரியுமா? பஞ்சாங்கத்தை காப்பி அடித்து கூட உனக்கு எழுத தெரியாது. வானிலை சம்பந்தமான விஷயங்களை நம்ம தமிழ்நாட்டில், இந்தியாவில் இங்கே இருக்கக்கூடிய சான்றோர்கள் அந்த கணிச்சு சொல்கிறாங்க இல்லையா, அதை உன்னால் காப்பி அடிக்க கூட முடியாது, பார்த்து எழுத முடியாது. ஏன்னா அதை தான் என்னுடைய சாதனைன்னு சொல்லுவேன். நீங்கள் சிவலிங்கம்ங்கிறது வந்து ஒரு பெரிய ஆட்டோமிக் இது, அதாவது ஸ்பேஸுக்கு போகக்கூடிய ஒரு தளத்தினுடைய வடிவம்னு எனக்கு நல்லா தெரியும். நான் அதை வைத்து கொண்டு தான் அதை கும்பிடுறேன், வணங்குறேன். ஏன்னா அதுதான் என்னுடைய எதிர்காலம்னு எனக்கு தெரியும். உனக்கு இது வரைக்கும் அதை பற்றி எதுவுமே தெரியாது. உன்னால் பிரித்து ஆள தெரியும், அது மட்டும் எனக்கு தெரியும். 2 காக்கா கிட்ட ஒரு வடை இருந்ததுன்னா அதை பிரித்து கொடுக்குறேன்னு சொல்லிட்டு ரெண்டுத்தையும் அமுக்குக்கிறதுக்கு வேணால் நரித்தனம் உனக்கு தெரியும். அது மட்டும் எனக்கு காப்பிரைட் உங்ககிட்ட தான், என்கிட்ட சத்தியமாக கிடையாது. பூத் ஸ்லிப்பை வச்சுக்கிட்டு 20,000 ரூபாயை கொடுத்து ஓட்டு வாங்குறதுங்கிறது உனக்கு மட்டும்தான் தெரியும். என்னால் சத்தியமாக பண்ண முடியாது. ஏன்னா உங்ககிட்ட தான் அடியாள் இருக்காங்க. ஆக நீங்கள் கண்டுபிடிச்சதும் ஒரு இழவும் கிடையாது சொல்கிறதுக்கு பெருமையாக. ஆனால் நீங்கள் சொல்கிற அந்த ரெண்டும் என்கிட்ட விற்பனைக்கு வந்தால்தான் அதுக்கு வந்து வாழ்க்கையே நடக்கும். நீங்கள் கணிப்பொறியை அவர் கண்டுபிடிச்சாரு, இன்ஜினை இவர் கண்டுபிடிச்சாருன்னு சொல்லுங்க. உனக்கு ஏன் ஒன்றுமே தெரியாதுன்னா ராமானுஜம் கண்டுபிடிச்ச ஃபார்முலாவில் தான் ஏடிஎம் நடக்குதுன்னே உனக்கு தெரியாது. உனக்கு ராமானுஜம்னா யாருன்னு தெரியாது.
நான் வந்து இதை பிராமணன் அல்லது அந்த அந்த ஆங்கிளில் சுருக்கிக்க விரும்பலை. ஏன்னா அன்றைக்கி படிச்சுட்டு இருந்ததெல்லாம் பெரும்பான்மையாக பிராமணர்கள், இங்கிலீஷ் காலத்திலேயே மற்றவர்களும் படித்திருக்காங்கங்கிறது தெரிந்தாலும் அதை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போனது வந்து அவங்கங்கிறதுனால நான் ஒத்துக்கிறேன். நான் அந்த அந்த பிரிவினைக்குள்ளே நான் வரல. ஆனால் ராமானுஜம் எழுதின எத்தனையோ சூத்திரங்கள் அல்லது ஃபார்முலாஸு 15 ஸ்டெப்பை தாண்டி விடையை கொடுத்த அந்த வல்லமை, அதை பற்றி உனக்கு ஒரு இடமும் தெரியாது. உனக்கு பேரை சுருக்கத்தான் தெரியும். வ வே சிதம்பரம் பிள்ளைன்னு சொல்லிட்டா உனக்கு பிரச்சனை. 100 வருஷம் கழிச்சு அவர் கிறிஸ்தவராக தான் இருந்தாருங்க, கடைசியில் மதம் மாறிட்டாருங்க, உங்களுக்கு தெரியாதுங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு தான் நீ வஉசினே சுருக்குற. ஈவே ராமசாமி ஈவே ரான் நீ சுருக்கிறதே அதுக்காகத்தான். பேரை சுருக்குவதே உனக்கு தட்சிணாமூர்த்தின்னு பேரை வச்சுட்டு கருணாநிதினு நீங்கள் பேர் மாற்றின வரைக்கும் எனக்கு எந்த குழப்பமும் இல்லை. கருணாநிதினாலும் அதில் சமஸ்கிருதம் வந்துடுதுன்னு சொல்லி கலைஞர்னு சொன்ன பாரு, இந்த தகுடு தத்த வேலையெல்லாம் உனக்கு தான் தெரியும், எனக்கு சத்தியமாக தெரியாது. ஸோ மனோஜ் தங்கராஜ் அவர்களுக்கு பதில் சொல்லக்கூடிய அளவுக்கு நீங்கள் உங்கள் நேரத்தை வீரியம் பண்ணிக்க வேண்டாம்னு நான் கேட்டுப்பேன்.
திருப்பரங்குன்றத்தில் வந்து நடந்த இந்த ஆர்ப்பாட்டம், இந்த போராட்டம்லாம் வந்து பாஜகவினர் நடத்தினது, இந்து அமைப்புகள் நடத்தினதுன்னு சொல்லாதீங்க. அங்கே வந்து திருப்பரங்குன்றத்தில் இஸ்லாமியர்களும் இந்துக்களும் மக்களும் எல்லாமே வந்து உறவினர்களை போல வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. அங்கே திமுகவிற்கு அபாயத்தை உண்டாக்குவதற்கே பாஜக முயற்சிக்குது அப்படின்னு சொல்லி சேகர்பாபு சொல்லியிருக்கிறார்.
அடிப்படையில் நம்ம எல்லாருமே கூட்டமாக தான் வாழ்ந்தோம். முதல் நாதாரி முகலாயன். அவன் வந்து யாரை எப்படி கவர் பண்ணணுமோ அப்படி கவர் பண்ணி பிரிக்கிற வேலையை பண்ணாட்டியும் முடிஞ்ச அளவுக்கு தகுடு தத்த வேலைகளெல்லாம் பண்ணான். அடுத்த அயோக்கியன் பிரிட்டிஷ்காரன், அவன் பிரித்து வச்சே இந்த வேலையை செஞ்சான். இந்த ரெண்டு வேலையும் செஞ்சிட்டு இருக்கிறது திராவிட கட்சி. முகலாயருடைய விலைக்கு வாங்குகின்ற விஷயமும் பிரிட்டிஷுடைய இரண்டாக பிரித்து வைத்து வேலை செய்கிற இந்த ரெண்டு அயோக்கியத்தனத்தையும் செய்கிறது திராவிட கட்சிகள். இப்படித்தான் நீங்கள் புரிஞ்சுக்கணும். எல்லாருமே நான் இன்றைக்கி சொல்கிறேன், 85% மார்க்கத்தவர்கள் இந்தியர்களாகத்தான் வாழறாங்க. 94% கிறிஸ்துவர்கள் இந்தியர்களாகத்தான் வாழறாங்க. அந்த 6%ஐயும் 15%ஐயும் விலைக்கு வாங்கிட்டு ஒரு 1000 1000 பேரை வச்சுக்கிட்டு அந்த 15% வாக்குகளை வாங்குகிற வேலையை மட்டும்தான் நீ செய்கிற. ஆனால் இந்துக்களில் 65% பேர் தான் இந்தியர்களாக வாழ்கிறார்கள்னு என்னால் வெக்கம் மானம் சூடு சொரணை இல்லாமல் ஓப்பனாக ஒத்துக்க முடியும். மீதி 35% இந்துக்களுக்கு சுயநலம் தான் அல்டிமேட்டாக இருக்குது. நான் நல்லா இருக்கேனா, என் வீட்டில் ஒன்றும் பிரச்சனை இல்லையா, அவன் எப்படி வேணாலும் போட்டோங்கிற எண்ணம் இவங்ககிட்ட தான் இருக்குது. இஸ்லாம் சகோதரன்ட்டையோ கிறிஸ்தவன்ட்டையோ இல்லை. ஏன்னா அவன் கோயிலுக்கு போனால் குடும்பத்தோடு போகிறான். நீ கோயிலுக்கு போகிறதே கிடையாது, போனாலும் குடும்பத்தோடு போகிறது கிடையாது. ஸோ அந்த விதத்தில் வேணால் நான் ஒத்துக்கிறேன்.
ஆமாம் ஐயா, நாங்கள் தப்பு தான் பண்ணிட்டோம் அப்படின்னு ஒத்துக்கிட்டு போயிடுறேன். ஆனால் திருப்பரங்குன்றத்தில் 1920 என்ன தீர்ப்பு வந்ததோ அதைத்தான் 31 வந்து சொல்லுச்சு. அந்த தீர்ப்பு தான் இறுதியானது. அதுக்கப்புறம் இவங்க போய் என்ன பண்ணாங்கன்னா, நாங்கள் கொஞ்சம் புனரமைப்பு பண்ணணும், அதுக்கு ஒரு கேஸு, புனரமைப்பு செஞ்சு கொள்ளலாம். நான் காம்பவுண்ட் வால் கட்டணும், அதுக்கு ஒரு கேஸு. இவங்க தடுக்கிறாங்க, திருப்பரங்குன்றத்தினுடைய இந்து மக்கள் தடுக்கிறாங்க. கோர்ட் வந்து இல்லை இல்லைங்க, அவங்க காம்பவுண்ட் வால் கட்டிக்கிட்டோம், உள்ளே இருந்தால் நல்லது தான் அப்படிங்கிற மாதிரி தீர்ப்பு வருதே ஒழிய, அந்த முதல் தீர்ப்பு பிரிவியூ கவுன்சில் கொடுத்த அந்த தீர்ப்பை இன்னி வரைக்கும் மாற்றுவதற்கு எந்த ஒரு நியாயங்களும் நீதிமன்றத்தில் நடக்கலை. நம்பர் 1, இவங்களுக்கான இடம் இது, இவங்களுக்கான இடம் இதுங்கிறத சொல்லிட்டாங்க. அங்கே தான் ரைட்டர் பிரபாகர் உள்ளே வர்றாரு. ஐயா, நீ ஒரு மசூதின்னு சொல்கிற இடத்துல துர்நாற்றம் இருக்கக்கூடாதுன்னு குரானில் வருது. துர்நாற்றம் என்றால் வெங்காயமும் பூண்டும் துர்நாற்றம்னு அதே குரான் சொல்லுது. வெங்காயம் பூண்டையே உன்னால் கொண்டு போக முடியாத போது நீ அங்கே போய் வந்து ஆடை வெட்டுறேன், கோழியை வெட்டுறேன், மசாலாவை போடுறேன்னு சொன்னால் நீ உன்னுடைய மதத்தை சார்ந்தே நீ வாழவில்லை அப்படின்னு எடுத்து சொல்கிறாரு. எடுத்து சொல்லிட்டு நீங்கள் அங்கே இருக்கிறதோ நான் இங்கே இருக்கிறதோ எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனால் வஃப்து ப்ராப்பர்ட்டின்னு நீங்கள் சொல்லக்கூடிய தைரியம் உங்களுக்கு வந்தது பாருங்க. ஏற்கனவே ஒரு கிராமமே உங்களோட தான் சொல்லி அங்கே எந்த ஒரு ரிஜிஸ்ட்ரேஷனும் நடக்காமல் பார்த்துக்கிட்டு வஃப்து ஆக்ட் வருதுன்னு உடனே டபால்னு மாற்றிட்டு இல்லைங்க அங்கே கொஞ்சம் இடம் தான் எங்களுக்கு இருக்குது, எங்களுக்கு ஒன்றும் பெரிய விஷயம் இல்லைன்னு அப்படியே மடை மாற்றினீங்களே, அந்த தவறு இன்னொரு இடத்தில் வந்துவிடக்கூடாதுங்கிறதுக்காக மட்டும்தான் இது நடக்குது. ஸோ இது பிஜேபி நடத்தித்தா தெரியாது, பொன்மாணிக்கவேல் கூப்பிட்டதுனால வந்ததா தெரியாது, இந்து முன்னணிகள் வந்தாங்களா தெரியாது. ஆனால் நவாஸ்கனி பேசிய அந்த வார்த்தையால் தான் வந்ததுன்னு சொன்னீங்கன்னா ஆமாங்க இந்த கலவரத்துக்கு காரணம் அவர் பேசின அந்த வார்த்தை தான்ட்டு நான் போயிட்டே இருப்பேன். முருகருடைய அறுபடை வீட்டில் ஒன்று விளையாடணும்னு நினச்சிங்கன்னா சுகிசிவத்தை வச்சுலாம் காப்பாற்றிக்க முடியாது அப்படிங்கிறத அன்போடு எடுத்து சொல்லலாம்.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவலை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.